இருக்க முடியும். இல்லாட்ட தேவையில்லையே. உட்காந்த இடத்துல வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணா ஒரு பாடு சம்பாதிச்சுட்டு இன்னும் 20 வருஷம் போயிட்டே இருக்கலாமே. இது வேண்டாம். ஏன்னா அரசியல் இறங்கினா செலவு தான் ஜாஸ்தி. செலவு, விமர்சனங்கள், அனாவசிய விரோதங்கள் எல்லாம் தான் அதிகமாக வரும். எல்லாம் வரட்டும் பரவாயில்லன்னு வந்திருக்காருன்னா ஏதோ ஒரு பிளான் அவருக்கு இருக்கு. அந்த பிளான் என்னன்னு நமக்கு தெரியாது.
இன்னும் இங்க பொறுமையா வெயிட் பண்ணி தான் இருக்கு.
ஸோ அவருடைய நான் விஷ் பண்றது என்னன்னா, இதுல இருந்த மாதிரி அரசியல் let be the code.
அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அவருடைய பேச்சு திறமையும் அவர் இறங்கி பேசக்கூடிய ஆளுமைகளும் அவருடைய ஸ்கில்ஸும் ரொம்ப முக்கியம்.
இல்ல, அது வந்து ஸ்பீச்சஸ்ல பேசும்போது கரெக்டாக பேசுறது கரெக்டாக தான் பேசுறாரு அவர்.
ஆமா ஆமா, கரெக்டா இருக்கு.
அதிகம் பேசுனது இல்லைங்கிறது. சார், ஃபார் சேஞ்ச் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகம் பேசாத ஒரு அரசியல்வாதியை பார்ப்போமே. பேசி பேசி கெடுத்திருக்காங்க இல்லைங்க. மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு நம்மளை சாவடிச்சிருக்காங்களே சார் 57 60 வருஷமா. போதுமே, இந்த ஆள் செயல் பண்ணட்டுமே. திருப்பி நான் கேட்கிறேன் தமிழை போட்டு கொட்டி கொட்டி தெந்தபடி டாத்திரி தத்துருட தத்திரிட அந்த தமிழ் போதும், கேட்டாச்சு, அதெல்லாம் வேணாம். காமராஜர் என்ன பேசினார்? நீங்க ஒத்துக்கிறீங்களே, நீங்க ஆல் டைம் கிரேட் பாலிட்டிஷியன் யாரு? காமராஜர். அவர் என்ன பேசினார்? இந்த வேலை இவனுக்கு தான் அப்படின்னு போயிட்டே இருப்பார் அவர். அந்த மாதிரி ஒருத்தர் யார் வழங்குறா? தம்பி பேசட்டும், பட் செயலில் காட்டு.